Vanjagar Ulagam, nice effort. Sam C S score ரொம்ப நல்லா இருக்கு, சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது மூவி. ஆடியன்ஸோட பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்து இவ்வளோ தூரம் அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர் மாதிரி பண்ணியிருக்காரு. பார்க்கலாம். Best wishes to Manoj Beedha.
ஆஹ் வணக்கம். ஆஹ் வஞ்சகர் உலகமோட Premiere ஷோவில் இருக்கோம். ஆஹ் ப- இது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா என் படம் ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்கு. மனோஜ், கோ டைரக்டர் மரபு, ரமேஷ் மரபு, and writer, screenplay writer Vinayak, படத்தோட ரெண்டு ஹீரோ விஷாகன் அண்ட் சிபி எல்லாருமே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக டெரஸில் உட்காந்து படத்தை பற்றி பேசின காலத்துலேருந்து இப்போது வந்துட்டு இந்த ரிலீஸை வந்து நினைக்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக படம் தேட்டரில் ரிலீஸ் ஆன உடனே தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா இது ஒரு ப- மாறுபட்ட சினிமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க டைமில் வந்துட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல்னு சொல்ல முடியாது, ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு கமர்ஷியல் மூவியே வந்துட்டு வித்தியாசமாக காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஒரு யங் டீமை. Thank you.
Kalakkal dot com வியூவர்ஸ்க்கு வணக்கம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். So director Manoj has a lovely lovely future. ஒரு ஒரு க்ரைம் த்ரில்லர். பொதுவாக எனக்கு the Tarantino style of film making ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஜான்ரால ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அப்ரோச் இந்த ஃபில்ம் மேக்கிங்கு அண்ட் ஒரு beautiful ensemble cast led by Guru Somasundaram. So already been a huge fan of his from Joker. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு characterisation. And I think everybody in this film, ரெண்டு டெபியூட்டன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. They've done a great job. Even the women in the film, Chandni நல்லா பண்ணியிருக்காங்க. The other girl Anitha, she's also wonderful. I think this film should really uh, do well, and uh, இந்த மாதிரி ஃபில்ம்ஸ்க்கு டெஃபினட்டாக we should support. So looking forward uh, to the release of this film uh, coming week. So support good films. Thank you so much.
Vanjagar Ulagam படம் பார்த்துட்டு இப்போ தான் வெளியில் வரோம். This is a very unique voice. Manoj, இந்த படத்தோட டைரக்டர் வந்து uh, அவரே எல்லாத்தையும் பண்ணியிருக்கார் பேசிக்லி இது. So big big congratulations to them. And இந்த படத்தை டெஃபினட்டாக போயிட்டு தியேட்டரில் பார்க்கணும், because this new attempt, unique voice. இந்த மாதிரி சினிமா வந்து எப்போ தான் நம்மளுக்கு வர்றது. So please do go to the theatres and watch it.
ஆக்சுவலாக ஒரு interesting story and visually and sound wise வந்துட்டு டெக்னிக்கலி ரொம்ப நல்லா இருக்குது. டெக்னிக்கலி பார்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. How the way it shot and மியூசிக்லேயும் ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் படம் வந்துட்டு அப்படியே பிளாட்லேயே வச்சுருக்காங்க. ரொம்ப தேவையில்லாமல் டிஸ்ட்ராக்ஷனு, இது வேணும் அது வேணும் இல்லாமல் அப்படியே பிளாட்டோடே போகுது. So it's an interesting effort. தேட்டரில் போய் பாருங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் லுத்ஃபுயன். நான் இப்போ தான் vanjagar ulagam பார்த்துட்டு வெளில வந்தேன். உண்மையான ஒரு தரமான ஒரு படம். அது கதையாக இருக்கட்டும், அதை எப்படி டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்றதாக இருக்கட்டும், எல்லா ஆக்டர்ஸாக இருக்கட்டும், லைக் ஒரு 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 ஃப்ரெஷ்ஷான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்ட் சோமசுந்தரமோட ஆக்டிங் வந்து சான்ஸே இல்லை. ரொம்ப இப்போ இன்டர்வெல்லேருந்து அவர் அவரை பார்க்கும்போது லைட்டாக எனக்கே பயமாக இருந்துச்சு. எனக்கு அவர் முன்னாடியே தெரியும், பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக அவர் வந்து அவரோட கேரக்டரை போர்ட்ரே பண்ணியிருக்காரு. And as the whole movie itself, அது வந்து ஒரு ஒரு நல்ல பேக்கேஜ்டாக ஒரு நல்ல கதையோடு இருக்குது. அண்ட் நம்ம சினிமாவுக்கு வந்து ரொம்ப புதுசாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அண்ட் கண்டிப்பாக எல்லோரும் இந்த படத்தை தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். இந்த டீமுக்கு என்னோடய best wishes. Thank you.
Kalakkal T V நேயர்களுக்கு வணக்கம். இப்போது vanjagar ulagam ஸ்க்ரீனிங் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. படத்தோட டைரக்டர் வந்து மனோஜ் பீடா, என்னோட ரொம்ப நாள் ஃப்ரெண்ட். ஸோ படம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அண்ட் சம்திங் சம்திங் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்க்காத ஒரு ஒரு டோன் கொண்டு வந்திருக்காரு. அண்ட் எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, கலக்கியிருக்காங்க. படத்தோட டிஓபி வந்து ரொட்ரிகோன்னு நினைக்கிறேன். ரொட்ரிகோ சரவணன் ரெண்டு பேர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சாம் sam cs வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஆர்ஆர் அந்த காஸ்ட் ஆல்சோ சாந்தினி, சிபி, விஷாக்கன், guru somasundaram. So இவங்க எல்லாரும் வந்து it's it's like a really different film and please go check it out and support it. Thank you.